ஒன்றோடு ஒன்று கூடில் அகப்பை ஒன்றும் கெடும் காணே, நின்ற பரசிவமும் அகப்பை நில்லாது கண்டாயே. ஒன்றோடு ஒன்று கூடினால் ஒன்றும் இல்லாதாகிவிடும். எந்த ஒன்றோடு எந்த ஒன்று? சந்திரகலையோடு சூரியகலை இந்த இரண்டும் கலந்து விட்டால் இரண்டும் ஒன்றாகி போகும் என்று குறிப்பிடுகிறார். இதை எப்படி புரிந்து கொள்வது? கொடுமையாக தகிக்கக்கூடிய ஒரு நெருப்பிலே தண்ணீரை கொண்டு போய் சேர்த்தால் தண்ணீர் ஆவியாகி மறைந்துவிடும். அதுபோல சூரியகலை என்பது ஜீவனின் ஆற்றலாக இருக்கிறது. அதிலே சந்திரகலையை கொண்டு போய் சேர்க்கும் போது சந்திரன் என்பது அங்கே கரைந்து மறைந்து போகிறது. இப்படி வாசியிலே சந்திரகலை சூரியகலை ஒன்றாக சேர்ந்த போது இரண்டும் ஒன்றாகி கலந்து மறைந்து போகின்றன. இந்த நிலையைத்தான் ஏகத்துவம் என்று சித்தர்கள் குறிப்பிடுகிறார்கள். ஒன்றாகிய நிலை அல்லது அத்வைதம் என்றும் குறிப்பிடுகிறார்கள். மனதை குறிப்பது சந்திரன், ஆன்மாவை குறிப்பது சூரியன். மனம் ஆன்மாவிலே கரையும் போது அங்கே மனம் என்கிற நிலை மறைந்து போய் ஆன்மா என்கிற நிலை நிலை பெற்று விடுகிறது. சந்திரகலை சூரியகலையை ஒன்றாக இணைத்து செய்யக்கூடிய வாசி பயிற்சியின் மூலமாக மாத்திரமே மனதை நம்மால் இயக்கம் இல்லாதபடி தடுத்து நிறுத்த முடியும். இந்த நிலைக்குத்தான் பரசிவ நிலை என்று அகப்பை சித்தர் குறிப்பிடுகிறார்.